ஐயா நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அன்றைக்கி நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வடகாடு திரு பாலசாமி ஐயா அவங்க தோட்டத்தில் இருக்கோம். மிளகு சாகுபடியில் ஒரு மிக பெரும் சாதனையாளர். அதாவது வந்து சமவெளி பிரதேசத்தில் மிளகு வைக்க முடியும் அப்படின்னு நம்ம கிட்டத்தட்ட 3வது தடவை இங்கே வந்திருக்கிறோம். சமவெளி பிரதேசத்தில் மிளகு வைக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு புதிய கோணம், ஒரு புதிய முயற்சி, ஒரு வெற்றியாளராக வந்து தானும் வாழணும், மற்றவங்களுக்கும் வாழறதுக்கு வழியும் காட்டணும். அதுதான் ஒரு உண்மையான வெற்றியாளனினுடைய அடையாளம். தான் மட்டுமே ஜெயிக்கிறது வந்து கிடையாது. அந்த மாதிரி சமவெளி பிரதேசத்தில் மிளகு வளர்க்கணும்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது. தென்னையில் வளர்க்குறாங்க, மலை பிரதேசங்கள்லாம் அந்த மிளகு வளர்க்குறதுக்காக தனியாக மரம் இருக்குது. இங்கே வந்து சமவெளி பிரதேசத்தில் எளிமையாக இருக்கணும், விளைச்சலும் குறையக்கூடாது, மிக உயர்ந்த தரத்தோடு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே தனி மனிதராக நின்று போராடி இந்த முறையை உருவாக்கியிருக்காங்க. கிளேரி சிடியான்னு சொல்லுவோம் நம்ம. இந்த செடி பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை பாருங்கள், ஒரு மலையினுடைய சூழல் வந்து இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். அப்படியே நிறையா இந்த செடிகள் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பசுமை இருக்குது, கீழே வந்து குளிர்ச்சியாக இருக்குது. ஒரு மலையில் வெயில் எப்படி படும், எப்படி குளிர்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி சூழலை முதல்ல வடிவமைச்சிருக்காங்க. இந்த மிளகு செடியோட காய்கள்லாம் பாருங்கள். ஒரு எத்தனை அடிங்க சொன்னீங்க? 6, 8 அடிங்களா?
12க்கு 12 கொடி, 6 கருச்செடி.
12 கொடி. ரெண்டு விதமான செடி மிளகு இருக்குது. ஒன்று வந்து குத்து செடி, இது வந்து குத்து செடி, செடி வகைரா.
இது
இது இருக்கு பாருங்க, இது வந்து செடி. ஒரு ஒரு இலைக்கு ஒரு ஒரு காம்பு, ஒரு ஒரு காம்புக்கு ஒரு கொத்து மிளகுங்க. இதுதான் மிளகோட பண்பு. ஒரு இலைக்கு ஒரு காம்பு, ஒரு காம்புக்கு ஒரு கொத்து மிளகு. இது வந்து செடி முறையில் மிளகு வளர்க்குறது. இது வந்து கொடி முறையில் மிளகு வளர்க்குறது. கொடி முறையில் வளர்க்கணும்னு சொன்னால் 12 அடிக்கு 12 அடி. செடி முறையில் வளர்க்கணும்னா 6 அடிக்கு 6 அடி. இதோ இருக்கு பாருங்க, பக்கத்தில் ஐயா நிற்கிறாங்க, பக்கத்தில் பாருங்க, 6 அடிக்கு 6 அடி. சரியா? ஒரு ஏக்கரில் குறைச்சலாம் ஒரு 1000 செடி. ஒரு செடிக்கு 3வது ஆண்டுக்கு பிறகு ஒரு செடிக்கு சராசரி 1 கிலோ மகசூல் எடுக்க முடியும், எடுக்கிறாங்க. சரியா? இது வந்து மிளகு வந்து இப்போ நெல்லுன்னா இங்கே, கோதுமைன்னா அங்கே, இப்படி ஒவ்வேறு தானியங்கள் வெவ்வேறு இடத்துல. மிளகு வந்து ஒரு உலக உணவு, உலகத்தரம் வாய்ந்த, உலகம் முழுவதும் எப்பவுமே பற்றாக்குறை உள்ள ஒரு உணவுப் பொருள் அது. தமிழ்நாட்டு பூராவுமே மிளகு பயிரிட்டால் கூட அவ்வளவும் சந்தைப்படுத்தி வெற்றிகரமாக விற்கவும் கூடிய ஒரு உணவுப் பொருள். உணவுப் பொருள் அது, வாசனை பொருள், உணவுப் பொருள், மருந்து பொருளும் கூட.
மருந்து பொருள்.
மருந்து பொருள் எல்லாத்துக்கும் மேலே. இந்த மிளகுக்காகவே கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வந்ததுங்கிற வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? இது முக்கியமாக இவங்க இதில் கவரப்பட்டு தான் அவங்க இங்கே வந்தாங்க. சரியா? அதனால் விரும்புகிற நண்பர்கள் நிறைய மாதிரி பண்ணைகள் உருவாகிருக்கு. இந்த மிளகோட தரம் சர்வதேச அளவில் இந்த தமிழ்நாட்டில் இந்த சமவெளி பிரதேசத்தில் விளையிறது மலையில் விளையிறதை விட தரம் மிகுந்ததாக உருவாக்குனது ஐயாவோட சிறப்பு.
நம்ம தொடர்ந்து மூன்றாவது முறையாக வரோம். அரியலூரில் புறத்தாக்குடியில் தர்மராஜ் இடத்துலையும், இப்போ அடுத்ததாக திருக்காலப்பூர் ஆனந்த் அவங்களுடைய இடத்துலையும், நம்ம தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு சோழியக்குடி ராஜேந்திரன் 3 பேர் வந்து மிளகு சாகுபடி பண்ணுறதுக்காக இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த கிளேரி செடியாக பயிராகிட்டு இருக்கு. மிளகு பயிரிட விரும்புகிற நண்பர்கள் முதல்ல சூழலை வடிவமைக்கணும். ஐயாவோட உதவி வந்து உங்களுக்கு நிறைய தேவைப்படும். ஒரு மாதிரி பண்ணையவே செஞ்சு வடிவமைச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் இங்கே வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுலபம். ஏன்னா நம்மளாக தனியாக நின்று முயற்சி பண்ணி பண்ணுறதை விட இந்த மாதிரி சூழல் வடிவமைப்பு மற்ற மற்ற விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும். ஐயாவை இன்றைக்கி சந்தித்ததில் ரொம்ப நன்றி. விரும்புகிற நண்பர்கள் முழுவதும் இயற்கை, அது முக்கியமாக சொல்லணும். எந்த விதமான ரசாயன கலப்பு இல்லாத, நஞ்சு இல்லாத, முற்றிலும் இயற்கைங்கிற அடிப்படையில் இந்த மிளகு பயிராகிட்டு இருக்கு. விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
இந்த மிளகு பயிரிட்டு இருக்கிற முறையெல்லாம் பாருங்கள், அப்படியே காட்டுங்க எல்லாத்தையும். இந்த மிளகினுடைய காய்ப்பு, இந்த திறன், இந்த காயினுடைய இந்த கொத்துகளோட நீளம் அப்படியே நெடுக்க அப்படியே. இந்த இடத்துல எத்தனை ஏக்கருங்க இருக்குது? இந்த இடத்துல மிளகு, இந்த இடத்துல 2 ஏக்கர் இருக்கு.
இந்த இடத்துல 2 ஏக்கர் இருக்குது. அங்கே பார்த்த இடத்துல 3 ஏக்கரு, 5 ஏக்கர் அங்கிட்டு மேற்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மொத்தம் ஒரு 5 ஏக்கர் மிளகு. மிளகு நாற்றுகளும் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே அப்படியே விளையிற தாவரம்னு சொல்லிட்டு காப்பியும் மலையில தானே விளையுது. அதையும் ஐயா பயிரிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த காப்பிக்கு எவ்வளவு செலவாகுதோ அவ்வளவுதான் வருமானமே வருது.
அதுக்கு அது செலவு பண்ணுறோம்.
காப்பிக்கு பண்ற செலவு அளவுக்கு தான் அதில் வருவாய் வருது.
சரி சரி.
காப்பியில் மிகப்பெரிய லாபம் இல்லை. மிளகு வந்து வழியே இல்லாமல் வருவாயை கொடுக்கக்கூடிய ஒன்று போயிடும். கீழே இருந்து மேலே வரைக்கும் பாருங்கள், எப்படி சடை சடையாக காய் பாருங்க. ஒரு இலைக்கு ஒரு காம்புங்க, ஒரு காம்புக்கு ஒரு ஒரு கொத்து, ஒரு இலைக்கு ஒரு கொத்து மிளகு. ஒரு இலைன்னா ஒரு காம்பு, அந்த ஒரு ஒன்றுலேயும் ஒரு ஒரு கொத்து மிளகு பாருங்கள். இதே இதே இருக்கு பாருங்க, இன்னும் நல்லா கிட்டையே தெரியுது பாருங்க. பாருங்க, இதில் ஒரு மொத்தம் இதில் ஒரு ஒரு இலையும் ஒரு காம்பு இருக்குது, ஒரு ஒரு காம்புலையும் காய் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒரு காம்புலையும் காய். இதை வருது பாருங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு பயிர். அதாவது இது வந்து ஒரு நம்முடைய விவசாயிகளுக்கு வரோம். ஏன்னா உலகத்தில் இந்த பகுதியில், அது மலைப்பிரதேசத்தில் விளையிறது தமிழ்நாட்டோட சிறப்பு வந்து மிளகு பயிரில் ஒன்று. அது வந்து நம்ம பிரதேசத்தில் ரொம்ப சமவெளி பிரதேசத்திலே வளர்க்க முடியும் அப்படின்னு செஞ்சு சாதிச்சிருக்காங்க.
100 ஏக்கர் இந்த குச்சியை ஊனிட்டு அந்த முருங்கை நிழல்லே தாங்கிக்கணும்.
விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மலை சார்ந்த குளிர்ச்சியான
அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அந்த முருங்கை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க,
சூழல் வடிவமைப்பை உண்டு பண்ணிட்டோம்னா மிளகு வந்து அற்புதமாக விளையும். சரிங்களா? பாருங்க,
முருங்கை 1க்கு 1 8 அடிங்க கேப்பு. அதுக்கு இடையில 6 அடிக்கு 6 அடி விட்டு இடையில 6 அடிக்கு 6 அடி ஊனிருக்கும். 8 அடி கேப் இருக்கட்டும். பாக்கி இடையில வர 8 அடிக்கு 6 6 ஊனி கேப்பு சரியாக வரும்.
காய் எங்கே பார்த்தாலும் காய் நிறையா.
கொஞ்சம் கேப் கூட இருந்தால் கூட தான் காய்ச்சி நல்லா.
சரிங்களா? நன்றிங்க.
ம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.